அன்பர்களே, வாயில்களை திறந்து விடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்காக வாசலை திறக்க அழைக்கிறார் எசாயா இறைவாக்கினர். எல்லா வாசல்களிலும் தாங்கள் மட்டும்தான் நுழைந்திடல் வேண்டுமென ஆசிப்பவர்கள் மற்றவர்களை அனுமதிப்பதில்லை, ஆதரிப்பதும் இல்லை. வீட்டின் சமையலறையை கூட விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பவர்களை என்னவென்பது? தன்னை போன்ற ஒருவர் தன்னை விட முன்னேறுவதை விரும்பாதவர்கள் குறுக்கு வழியில் பல முயற்சிகளை செய்து அவர்களுக்கான வழிகளை மூடிட முயற்சிப்பது அபத்தமானது. ஆண்டவர் இயேசு ஆலயத்திற்கு வந்தவுடனேயே, இதோ உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன என்று ஆலயத்தில் குருவாக இருந்த சிமியோன் கூறி இயேசுவை முன்னிறுத்துவது நம் முன்மாதிரியாகிடல் வேண்டும். தாயும் தந்தையுமான இறைவா, உழைத்து நாங்கள் உயரவும் மற்றவருக்கு உதவவும் தேவையான வரம் தாரும். ஆமேன்.